Hi friends, welcome to our channel. நம்மளோட சேனல் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வட்டலப்பம். அதாவது கடலோர பகுதிகளில் வந்து அதிகமாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் இது. எல்லா முஸ்லீம்ஸ் வீட்லேயும் இது கண்டிப்பாக ட்ரை செஞ்சு பார்ப்பாங்க. எந்த ஒரு ஃபெஸ்டிவலாக இருந்தாலும் இது கண்டிப்பாக செய்வாங்க. இது எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து அரை டீஸ்பூன் கசகசாவும் 10 முந்திரி 6 பாதாம் வந்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். முந்திரியும் கசகசாவும் வந்து பாலில் ஊற வச்சுருக்கேன், பாதாம் வந்து சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அதுக்கு தேவை, அதுக்கடுத்து அதுக்கு முட்டை தான் மெயின் இன்க்ரீடியன்ட். நான் இன்றைக்கி 4 முட்டை எடுத்திருக்கேன். 4 முட்டையை வந்து என்ன பண்ணுறேன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஏலக்காவும் சர்க்கரையையும் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி எந்த ட்ரேயில் நம்ம வட்டலப்பம் பண்ண போகிறோமோ அதை வந்து ஃபுல்லாக வந்து கீ அப்புறம் வந்து ஆயில் வச்சு நல்லா க்ரீஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நம்ம முட்டை எடுக்கிறோமோ அதே அளவு தான் ஜீனி இருக்கணும், அதே அளவு கெட்டியான முதல் தேங்காய் பால். இதுதான் இதோட இன்க்ரீடியண்ட்டு. நான் அந்த முந்திரி இதெல்லாம் வந்து பேஸ்ட் பண்ணி அரைச்சி தனியாக எடுத்துக்கிட்டேன். முந்திரி பருப்பு, கசகசா, பாதாம் பால் ஊற்றி ஊற வச்சுருந்தேன் இல்லையா, அதை ஃபுல்லாக தனியாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் முட்டையை உடச்சி முதல்ல பவுலில் ஊற்றுறேன். அந்த முட்டை எவ்வளோ பவுலு, எந்த அளவு பவுல் பிடிக்குதோ அதே அளவு சுகர், அதே அளவு தேங்காய் பால். இதுதான் இதோட மெஷர்மெண்ட்ஸு. வேறு எதுவுமே சேஞ்ச் பண்ணாமல் இந்த மாதிரி மட்டும் பண்ணி பாருங்கள், சூப்பராக அல்டிமேட்டாக கிடைக்கும். முட்டை ஸ்மெல்லு கொஞ்சம் கூட இருக்காது இதில். ஏன்னா இதில் வந்து நான் ஃபஸ்ட்டே ஒரு ட்ரிக் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. சுகரை வந்து பீட் பண்ணி சுகரை வந்து மிக்சி ஜாரில் போட்டு எடுக்கும் போது வந்து 7 ஏலக்காவை வந்து அதிலே போட்டு நல்லா பொடிச்சிருங்க. பொடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து இந்த பாதாம் முந்திரியும் அதில் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முட்டையும் தேங்காய் பாலையும் ஆட் பண்ணி பீட் பண்ணி எடுத்திங்கன்னா முட்டையோட ஸ்மெல் கொஞ்சம் கூட இருக்காது. இது வந்து நீங்கள் வந்து சொல்லாமலே கொடுத்து யார்கிட்டையாவது கொடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க, இந்த முட்டையில் பண்ண மாதிரியே இருக்காது, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக சொல்கிறேன், முட்டை ஸ்மெல் கொஞ்சம் கூட இல்லை. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் சொல்கிறேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 7 ஏலக்காயை போட்டு 1 கப்பு சுகர், 1 கப்பு முட்டை இருந்துச்சு எனக்கு, அதனால் நான் 1 கப்பு சுகரும் 1 கப்பு தேங்காய் பால், கெட்டி பால், ரொம்ப கெட்டியாக இருக்கணும் பால், தேங்காய் பால். அப்போ தான் வந்து இந்த ரெசிபி ஹிட்டாக இருக்கும், இல்லைன்னா நல்லா வராது, ஒட்டிரும், அப்படியே திரள் திரளாக ஆயிரும். நீங்கள் தேங்காய் பால் மட்டும் கொஞ்சம் கெட்டியாக எடுத்துக்கோங்க. முதல் பால் தான் எடுக்கணும். 1 கப்பு முதல் பால் நான் எடுத்திருக்கேன். 1 கப்பு சுகரில் வந்து ஏலக்காய் போட்டு நல்லா முதல்ல அடித்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் மற்ற எல்லா இன்க்ரீடியன்ட்டும் ஆட் பண்ணணும். முட்டை, பால், தேங்காய் பால் ஆட் பண்ணி நல்லா வந்து இந்த மாதிரி அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க.
முந்திரி பருப்பு பேஸ்ட்டையும் அதோடு போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இதை வடிகட்டிட்டு தான் நம்ம வந்து எந்த பவுலில் வட்டலப்பம் செய்ய போகிறோமோ அந்த பவுலில் நம்ம ஊற்றணும். நல்லா வடிகட்டி எடுத்து இதில் ஊற்றிட்டு ஒரு இட்லி பாத்திரத்தில் வந்து கொஞ்சம் தண்ணி வந்து வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்டு வச்சு அந்த ஸ்டாண்டு முங்குற அளவுக்கு தண்ணி வச்சு அதுக்கு மேலே இந்த பவுலை வச்சு ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. இந்த பவுலுக்கு தனியாக ஒரு மூடி போட்டுட்டு அதுக்கப்புறம் இட்லி பாத்திரத்தை மூடி ஒரு 35 நிமிஷம் சிம்லேயே வச்சு நீங்கள் வேக வச்சு எடுத்தீங்கன்னா சூப்பரான வட்டலப்பம் உங்களுக்கு நல்லா சூப்பராக வந்துடும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியானது இது. இது நாட்டுக்கோழி முட்டையில் கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம், அது உங்களோட ப்ரிஃபரன்ஸ் தான். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு ஈத்துக்கு வந்து செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட்டு தான். நம்ம ஊர் பக்கம்லாம் இது அதிகமாக செய்ய மாட்டாங்க. இது வந்து கோஸ்டல் ஏரியாஸ் பக்கம் தான் அதிகமாக செய்வாங்க. இது வந்து ட்ரெடிஷ்னலாக வந்து ஸ்ரீலங்கன் ரெசிபின்னு சொல்லுவாங்க. ஸ்ரீலங்காவிலேருந்து தான் இந்த ரெசிபி வந்து நம்ம ஊர் பக்கம் வந்துச்சு. இது கடற்கரை பக்கத்தில் இருக்க ஊர்களில் வந்து அதிகமாக செய்வாங்க. எந்த ஒரு ஃபெஸ்டிவலாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு சின்ன கேதரிங்காக இருந்தாலும் சரி, அவங்க கண்டிப்பாக இது செஞ்சுருவாங்க வீட்டில். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி தான். இந்த மாதிரி ஒரு மூடி போட்டுட்டு அப்படியே இட்லி பாத்திரத்தில் வச்சுருங்க. 35 நிமிஷம் இந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு இந்த வட்டலப்பத்தை வந்து இதில் வச்சு நம்ம வந்து 35 நிமிஷத்துக்கு அப்புறமா எடுத்து பார்த்தோம்னா நல்லா கத்தியை வந்து உள்ளே விட்டு எடுத்திங்கன்னா கிளியராக வரணும். வந்துருச்சுன்னா அது ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அது அப்படியே ஒரு இன்னொரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சைடில் ஃபுல்லாக எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டுட்டு இன்னொரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. அப்படியே கவுத்தி போட்டு அப்படியே எடுத்துட்டிங்கன்னா ஒட்டாமல் உங்களுக்கு அப்படியே அந்த பிளேட்டில் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி வேணுமோ நீங்கள் கட் பண்ணி சர்வ் பண்ணிக்கலாம். இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு கூட சில் பண்ணி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். நாங்கள் வந்து கொஞ்சம் ஆற விட்டுட்டு தான் சாப்பிட்டோம், ஃப்ரிட்ஜில் வைக்காம தான் சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக சொல்கிறேன், இது வந்து மஸ்ட்டு ட்ரை ரெசிபி தான். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் என்னன்னு சொல்லுங்கள். ரொம்ப டேஸ்ட்டான ஒரு வட்டலப்பம் எப்படி பண்ணலான்னு நீங்கள் வந்து பண்ணி பாருங்கள். இது வந்து கருப்பட்டிலையும் பண்ணலாம். நான் இன்றைக்கி சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த சுகருக்கு பதிலாக கருப்பட்டி பாதி பாதி சுகர் ஆட் பண்ணி பண்ணுங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் கண்டிப்பாக மஸ்ட்டு ட்ரை ரெசிபி. இதுக்கு மேலே நீங்கள் வந்து முந்திரி பருப்பு கூட வச்சு கார்னிஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். Thank you. இதில் ஆட் பண்ணியிருக்க இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நான் வந்து ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறேன். Thank you, thank you for வாட்சிங். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.